யாத்திரை பெரிய பாதை வழியாக போனால் தான் அது யாத்திரையாக கணக்கு கொள்ளப்படும் நீங்கள். ஆனால் இப்போ வந்து அந்த பம்பை அந்த சின்ன பாதை வழியையும் பயன்படுத்துகிறாங்க. அந்த பெரிய பாதைக்கும் சின்ன பாதைக்கும் என்ன வித்தியாசம்? இதனால் என்ன பலன்? அந்த சின்ன பாதையில் போகிறதுனால தவறு எதுவும் இருக்கா என்ன?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா இந்த பெரிய பாதை சின்ன பாதைங்கிறதுல நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்குது. இந்த பெரிய பாதை அப்படிங்கிறது பகவானே நடந்து சென்ற பாதை, அதுதான் அதோடைய விசேஷம், முக்கியமான விசேஷம் அதுதான். அதனால தான் நான் முதல்ல சொன்னது போல் சபரிமலை பழைய யாத்திரை அப்படிங்கிறதே எருமேலியில் தொடங்கி பேரூர் தோடு, காளகட்டி, அழுதாநதி, அழுதமேடு, கல்லிடுங்குன்னு, இஞ்சிப்பாறை கோட்டை, உடும்பாறை கோட்டை, அங்கிருந்து முக்குழி, முக்குழியிலிருந்து கரிவிலாந்தோடு, கரிமலை ஏறி பெரியானவட்டம் வந்து பம்பை அடைந்து அங்கிருந்து மேற்கொண்டு மலை ஏறுவது அப்படிங்கிறது தான் பெரிய பாதை அப்படிங்கிறது. இது பகவானே தன்னுடைய காலை வைத்து நடந்து போன பாதை அப்படிங்கிறதுலாம் இந்த பாதைக்கு விசேஷம். முதல்ல அது மட்டும்தான் இருந்தது. சபரிமலைக்கு இப்படி தான் போகணும், இந்த 40 கிலோமீட்டரும் போய் 40 கிலோமீட்டரும் திரும்ப வரணும், வேறு பாதை கிடையாது, காட்டு பாதை இப்படி தான் போயாகணும். நாங்கள் வழியில் தங்கி அப்போல்லாம் பெரிய பாதை போகிறதுனா குறைந்தபட்சம் ஒரு வாரம் ஆகும் பெரிய பாதையில் கடந்து போகிறதுக்கு. இப்போ என்னுடைய தாத்தாலாம் 1920கள் 30களில் போகும்போது கையில் இந்த இருமுடியோடு சேர்த்து அருவாளும் தீப்பந்தமும் கொண்டு போவாங்க. அருவாள் எதுக்குன்னா வழியில் இருக்கக்கூடிய பாதைகளை செப்பனிட்டு ரெடி பண்ணுறதுக்கு. இருட்டில் கண்ணு தெரியாதுங்கிறதுனால தீப்பந்தம் எடுத்துகிட்டு போகிறது. சாயந்தரம் விளக்கு வைக்கிற நேரம் தாண்டி நடக்க மாட்டாங்க. காலையில் போகிறப்ப அந்த விளக்கு வைக்கிற நேரம் ஒரு 5:30 6 மணியோட சரி, அங்கே எங்கே இருக்காங்களோ அங்கே தங்கி போகிறது. இப்படி தான் அந்த யாத்திரை இருந்தது. ஒரு ஒரு இடத்துலையும் தங்கி பஜனைகள் பண்ணி பூஜைகள் பண்ணி இப்படியே போகும். அந்த பெரிய பாதையில் ஒரு ஒரு இடங்களிலும் ஒரு ஒரு தேவதைகள் இருக்குது. அந்த தேவதைகளுக்கெல்லாம் பூஜைகள் பண்ணி வழிபாடுகள் நடத்தி தான் இன்றைக்கும் ஏன்னா எங்களை மாதிரி ஒரு சில குழுக்கள் யாத்திரைகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த சின்ன பாதை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நம்முடைய இந்தியாவுடைய ஜனாதிபதியாக இருந்த வி.வி. கிரி, அவர் கேரளாவில் கவர்னராக இருந்தார். அதுக்கு முன்னாடி 1967 68களில். அந்த சமயத்தில் அவருக்கு சபரிமலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்தது. அந்த காலகட்டத்தை ஒட்டி தான் வந்து என்னாச்சு அப்படின்னா, இந்த பம்பை வரைக்கும் ரோடு போட்டால் தான் இவர் வர முடியுங்கிற ஒரு சூழ்நிலையில் சௌரியத்தை அனுசரித்து இந்த பம்பை பாதை அப்படிங்கிறது உருவாச்சு. அதுக்கு தான் சின்ன பாதைன்னு பேர். அதனால் இப்போ என்ன ஆகிடுது அப்படின்னா, இந்த பெரிய பாதையை நம்ம வந்து இந்த மண்டல மகர காலங்களில் மட்டும்தான் பக்தர்கள் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பாக்கி மாச பூஜைகளுக்கு போக முடியாது. ஏன்னா அது யாருமே இருக்க மாட்டாங்க அங்கே. வனாந்திரமாக இருக்கிற காரணத்தினாலையும் அங்கே யானையும் புலியும் இன்றைக்கி நடமாட்டம் இருக்கிறதுனாலையும் அவ்வளோ சுலபத்தில் போயிட முடியாது. இப்போயுமே வந்து சாயந்தரம் நம்ம ஆதி காலத்தில் எப்படி பெரியவங்க சொல்லி கொடுத்தாங்களோ விளக்கு வைக்கிற நேரம் தாண்டி நடக்கக்கூடாது நம்ம சொல்கிறத இன்றைக்கி ஃபாரஸ்ட் அஃபீஷியல்ஸும் சொல்கிறோம். சாயந்தரம் 4:30 மணிக்கு மேலே இந்த பகுதியை கடந்து போகாதீங்க, எங்கே இருக்கீங்களோ அங்கேயே இருந்தீங்கன்னா ஏன்னா ராத்திரி மிருகங்கள் தண்ணி குடிக்க வரும், அது அதுகளோட இடம், நம்ம அதுக்குள்ளே போகிறோம். அதனால் ராத்திரி எங்கே இருக்கோமோ அந்த ஹால்ட் பாயிண்ட் வச்சுட்டாங்க இப்போது கடந்த சில வருடங்களாகவே. அதனால் இந்த பெரிய பாதையில் இப்படி போய் பகவான் நடந்த இடம், அவர் அமர்ந்த இடம், அப்படி அந்த அவர் உருவாக்கிய கிணறு அப்படிங்கிறத நம்ம பார்த்து போய் அந்த வழிபாடுகள் நடத்தி போகும்போது அந்த உணர்வு அப்படிங்கிறது ஒரு தனியாக இருக்குது. அதே பகவான் வந்து குழந்தையாக கிடைத்த அந்த பம்பை கரை அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உணர்வு. தான் நான் சொன்னேன், தரிசனம் பண்ணுறது வேறு, அனுபவிக்கிறது அப்படிங்கிறது வேறு. இதெல்லாம் அந்த அனுபவமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. இப்போ இந்த சின்ன பாதை உருவானதுக்கு அப்புறம் தான் இந்த மாச பூஜைகளுக்கு பக்தர்கள் அதிகம் வருவது அப்படிங்கிற ஒரு நடைமுறை வந்துருச்சு. இப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா, லீவு கிடைக்கிறது இல்லை, அப்படின்னு ஒரு முக்கியமான காரணம் ஆகிடுது இப்போ எல்லாருக்குமே. இப்போ என்னால் லைஃப் ஸ்டைலே மாறி போய், அப்போல்லாம் ஒரு ராத்திரி வந்து 8 மணிக்கு தூங்குற காலம், இன்றைக்கி வந்து ராத்திரி 12 மணி வரைக்கும் ஈவினிங்கிறான், அப்படி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் காலம் மாறி போயிடுச்சு, லீவு கிடைக்கிறது இல்லைங்கிற காரணத்துக்காக பல பேர் சின்ன பாதையை ப்ரிஃபர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இது சரியா அது சரியா, அதில் போனால் என்ன பலன், இதில் போனால் என்ன பலன்னு சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. அந்த பலனை தீர்மானிக்கிறது பகவான். பகவான் வந்து பார்க்குறவங்களுக்கு யாரையும் வெறுங்கையோட சுவாமி அனுப்ப மாட்டான். அது எல்லாருக்கும் உள்ள பலனை அவர் கொடுப்பார். அதனால் யாருக்கு என்ன பலன்னு சொல்கிற தகுதி எனக்கு இல்லைனாலும் அவரவர்கள் சௌரியத்தை அனுசரித்து இந்த யாத்திரையை மேற்கொள்கிறாங்க. உடம்புல தெம்பு இருக்கிறவங்க பெரிய பாதை வழியாக வரணும்னு என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா அப்படி வந்தால் தான் அதை அனுபவிக்க முடியும் பகவான். இப்போ வயசானவங்க இருக்காங்க, சின்ன குழந்தைகள், இல்லை ரொம்ப வயசான பெண்கள், முடியாதவங்க, இவங்க சின்ன பாதையை பயன்படுத்தி வராங்க. ஏன்னா அவங்களுக்கு மாச பூஜைக்கு வரும்போது பெரிய பாதையும் கிடையாது. ஏன்னா ஜனவரி 14ஆம் தேதியோட பெரிய பாதை வரதை அனுமதிக்கப்படுறதில்ல, அதோடு முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மாச பூஜைகளுக்கு பிப்ரவரி ஒரு ஒரு மாதம் தமிழ் மாதம் 1லேருந்து 5ஆம் தேதி நட திறந்திருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரியானவங்க மாச பூஜைக்கு வரும்போது அப்பவும் மண்டல விரதம் இருக்கணும். எப்போ மலைக்கு வரதுனாலும் அது இப்போ என்றைக்கு நம்ம மலைக்கு போகிறோமோ, உதாரணத்துக்கு நீங்கள் மார்ச் மாதம் 15ஆம் தேதி போக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் ஜனவரி கடைசியிலே மாலை போட்டால் தான் அப்போ போக முடியும். அப்போ அந்த மண்டல விரதம் குறைய போகிறதில்ல. அதுக்கு நீங்கள் இந்த இது அந்த நாட்களை கணக்கிட்டு மாலை போட்டு தரிசனத்துக்கு போகலாம். அப்போ சின்ன பாதை வழியாக தான் போக வேண்டியது. இந்த சின்ன பாதையில் இருக்கக்கூடிய கணபதி கோவில், அதோடைய அங்கே என்னெல்லாம் பார்க்கணுங்கிறது இருக்கே. சின்ன பாதையில் முதல்ல கணபதி கோவில், அதுக்கு வந்து பம்பா கணபதினு பேர். பல பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா கன்னிமூல கணபதி, கன்னிமூல கணபதிமா. கன்னிமூல கணபதிங்கிறவர் மேலே இருக்கிறவர். கன்னிமூல கணபதி பகவானோட சன்னிதானத்தில் சபரிமலைக்கு மேலே ஐயப்பனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர் தான் கன்னிமூல கணபதினு பேர். பம்பையில் இருக்கக்கூடிய கணபதிக்கு பம்பா கணபதினு பேர். ஒரு வேடிக்கையான சம்பவம் என்னன்னா, ஒருக்கா அந்த மாதிரி சபரிமலையில் இப்போ மொபைல் ஃபோன்கள் இல்லாத காலத்தில் தொலைஞ்சு போயிட்டார் ஒருத்தர். இப்போ அனௌன்ஸ் பண்ணுவோம், இங்கே நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. நான் வந்து கன்னிமூல கணபதி கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என்னை வந்து கூப்பிட்டு போங்க அப்படிங்கிறார். இவர் காண நினச்சிட்டு ஒருத்தர் கீழே சபரிமலை பூரா சுற்றுறாரு, அவர் ஆளை காணும். கடைசியில் பார்த்தா அவர் கீழே பம்பா கணபதியில் நிற்கிறார். அந்த பேர் கூட அவங்களுக்கு தெரியலை. இப்போ பம்பையில் இருக்கக்கூடிய கணபதி வேறு, அவர் பம்பா கணபதி. அங்கே வந்து ராமருடைய சந்நிதி இருக்குது, பார்வதியோட சந்நிதி இருக்குது, ஆஞ்சநேயர் சந்நிதி இருக்குது. ஏன்னா இந்த பம்பை தான் ராமாயண காலத்தில் ராமர் வந்த கிஷ்கிந்தைன்னு ஒரு நம்பிக்கை இருக்கிற காரணத்தினால இதுதான் சபரிமலை பகுதி தான் கிஷ்கிந்தா பகுதி. அதனால் ராமருக்கும் ஆஞ்சநேயருக்குமே அங்கே சந்நிதி உண்டு. இதை தாண்டி நம்ம நீலிமலைன்னு சொல்லக்கூடிய நீலிமலை ஏற்றம், அது முடிஞ்சு அப்பாச்சி மேடு. அப்பாச்சி மேடில் பகவானுடைய பூதகணங்கள் எல்லாம் காத்திருந்து பக்தர்களுடைய விரதத்தை எப்படி இருக்குங்கிறத சோதிக்கிறாங்கங்கிறது கணக்கு. அதனால் அந்த பூதகணங்களுக்கு பலியாக சில மாவு உருண்டைகளெல்லாம் போடுற வழக்கம் உண்டு. அதை தாண்டி சபரிபீடம் வந்து சபரி அன்னை தவம் செய்த இடம். சபரிபீடத்தை தாண்டி அதுக்கப்புறம் சரங்குத்தியை தரிசனம் பண்ணி 18ஆம் படி வந்து அங்கே தேவதைகளை வணங்கி கடுத்த சுவாமியும் கருப்பு சுவாமியும் வணங்கி 18ஆம் படி ஏறுறோம். சின்ன பாதை வழியாக வந்தாலும் பெரிய பாதை வழியாக வந்தாலும் பம்பையிலிருந்து எல்லாரும் ஒரே பாதையில் தான் மேலே ஏறுறோம். ஸோ பம்பா நதியிலிருந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் தான். அதனால் இதுதான் சின்ன பாதையுடைய விசேஷம். மாச பூஜைக்கு வரும்போது பெரும்பாலானவர்கள் சின்ன பாதையில் வருவோம். இப்போ இந்த மகர மண்டல காலத்தில் பெரிய பாதையில் வர்றதுங்கிற ஒரு வழக்கம். இந்த வருடம் என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப ஒரு சீக்கிரமே பெரிய பாதைக்கு கூட உண்டான அனுமதி ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் இப்போது நேற்று நான் சபரிமலையில் பேசின போது கிட்டத்தட்ட இதே 1 லட்சம் பேர் மலைக்கு வந்திருக்காங்க. ஆனால் பெரிய பாதையில் இதில் ஒரு 10% கூட இல்லை, ஒரு வெறும் 3000 4000 பேர் தான் பெரிய பாதையில் வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு செய்திகள் காதில் வந்து விழுது. அதனால் மக்கள் வந்து ஏன் பெரிய பாதைக்கு தயாராக இல்லையா, இல்லை பெரிய பாதை வேண்டான்னு வச்சுட்டாங்களா, அதோட மகத்துவம் தெரியலையா என்னங்கிறது தெரியல. ஆனால் கஷ்டமாக இருக்குன்னு நிறைய பேர் போகிறது இல்லையா, கஷ்டப்பட்டு போனால் தான் சபரிமலை யாத்திரையுடைய பலன் கிடைக்குங்கிறது எங்களை மாதிரி சில பைத்தியங்களோட நம்பிக்கை. அதனால் நாங்கள் அப்படி தான் போகிறோம்.
சபரிமலைக்கு நீங்கள் வந்து மாலை போட்டு விரதம் இருந்து சாமியை தரிசிக்கணும் அப்படின்னா முதல்ல ஒரு குருசாமியை தேடணும். அந்த குருசாமியோட வழிகாட்டுதல்படி அங்கே போகணும் அப்படின்னு சொன்னீங்க. அதுதான் நூல் சொல்லுதுன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இப்போ அந்த குருசாமி அப்படிங்கிறவர் என்ன தகுதியுடையவராக இருப்பார்? அதை இத்தனை வருடங்கள் மாலை போட்டவராக இருக்கணும், இந்த வழிமுறையில பின்பற்ற வரக்கூடியவராக இருக்கணும்னா என்ன வழிமுறை அதெல்லாம்?
பேசிக்கான ஒரு விஷயம். இத்தனை வருடங்கள் மாலை போட்டவர், இத்தனை வருடம் மலைக்கு போனவருங்கிறது எல்லாத்தையும் தாண்டி முக்கியமான விஷயம் வந்து அவர் இன்னொருத்தட்ட சிஷ்யனாக இருக்கணும் முதல்ல. அதுதான் ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன். இன்றைக்கி பல பேர் என்னென்னா தானே குருசாமிகள் ஆகிடுறாங்க. அங்கே தான் சிக்கல்கள் ஆரம்பிக்குது. 3 மலை முடிஞ்சால்தான் இருமுடியை சொந்தமாக இறக்கிறதுக்கு அனுமதி. 3 யாத்திரை முடிஞ்சால் தான் 3 மலை, வழக்கத்தை அப்படி சொல்லுவோம், 3 முறை 3 வருடம் சபரிமலை யாத்திரைங்கிறது 3 மலை முடிஞ்சாச்சு அப்படிம்போம்.
இப்போ நீங்கள் யாத்திரை அப்படின்னு சொல்றது பெரிய பாதை வழியாக.
பெரிய பாதை, பெரிய பாதை மட்டும்தான், சின்ன பாதை பற்றி நான் பேசவே இல்லை. பெரிய பாதை தான் யாத்திரைனா பெரிய பாதை தான். அதில் 3 யாத்திரை முடிஞ்சால் தான் இருமுடி சொந்தமாக இறக்கிறதுக்கே பர்மிஷன். இல்லைன்னா குருசாமி தான் ஏற்றணும், குருசாமி தான் இறக்கணும். அப்போ அப்படி இருந்தது. இன்னும் என்னென்னா முதல் வருஷம் மலைக்கு போயிட்டு வரும்போதே அடுத்த வருஷம் இந்த குருசாமி சரியில்லை, நம்ம தனியாக வந்துடுவோம்னு தனி குரூப் போட்டுறான். இப்போ என்னைக்கு இந்த கோவில்களில் மாலை போட்டு கோவில்களில் கட்டு நிறைக்க ஆரம்பித்தாங்களோ அன்றைக்கி அந்த குருசாமிங்கிற தத்துவம் வந்து அடிபட்டு போயிடுது. நான் சொன்னது போல் ஒரு குருசாமி இடத்துல போய் மாலை போட்டு அவர்கிட்ட இருந்து அந்த குரூப்பில் கட்டு கட்டி வர்றது அப்படிங்கிறது போய் இப்போ வந்து யார் வேணால் நீங்கள் கோவிலில் டோக்கன் வாங்கினீங்கன்னா மாலை போடலாம், கோவிலில் டோக்கன் வேணால் கட்டு கட்டலாம். அவங்க அந்த டோக்கன் கொடுக்குறவங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ நாள் விரதம் இருந்தீங்கன்னு தெரியாது, எப்படி விரதம் இருந்தீங்கன்னு தெரியாது, நீங்கள் மலைக்கு போய் என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியாது, இந்த கட்டு மலைக்கு தான் போகுதான்னு கூட தெரியாது. அப்போ இந்த பிரச்சனை தான் அடிப்படை பிரச்சனைக்கு காரணம். அப்போ குருசாமியாக இருக்கப்பட்டவர் வந்து இந்த விஷயங்களை தத்துவத்தை உணர்ந்தவராக ஸ்ட்ரிக்டாக இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அவருக்கு சிக்கல்கள் வரும். நான் இல்லைன்னு சொல்லலை. உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு 2 பக்கமும் இடி, குருசாமிக்கு எல்லா பக்கமும் இடி. ஏன்னா குருசாமி வந்து ஸ்ட்ரிக்டாக இருப்பார். ஒழுங்கான குருசாமி ஸ்ட்ரிக்டாக இருந்து இப்படி தான் இருக்கணும்னு சொல்லும்போது கண்டிப்பாக அதை ஏற்றுக்காத கொஞ்சம் பேர் இருப்பான். ஆனால் அது கொஞ்சம் வருஷத்தான் சலசலப்பாக அடங்கிரும். அப்புறம் அவங்களும் என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க கரெக்டாக இருப்பாங்க, அவங்கள்ட்ட போகணுன்னா இப்படி தான் இருக்கணும், வேண்டாத எலிமெண்ட்ஸ் தானே வெளியே போயிடும். அப்போ அந்த குரூப் தெளிவாக அந்த ஐயப்பன் யாத்திரை குழுங்கிறது சரியாயிடும். ஆனால் அந்த அந்த காம்ப்ரமைசஸ் குருசாமிகளும் பண்ண சில பேர், எல்லாரையும் நான் சொல்லவே மாட்டேன். இன்றைக்கும் குரு பக்தியோடு இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்காங்க. 40 வருஷம் 50 வருஷம் இன்றைக்கும் அவங்க குருசாமியோட மலைக்கு வரவங்க இருக்காங்க. 50 வருஷம்.
ஒரே குருசாமி இன்னும் சிஷ்யனாக வந்துட்டு இருக்கான், நான் தனியாக கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லவே இல்லை. அப்படியே அவங்க வெளியூர்ல இருந்து கூட்டிகிட்டு வந்தால் கூட எருமேலி வந்து அவங்க குருசாமியோட சேர்ந்து இனிமேல் குருசாமியோட சேர்ந்து போவோம்னு வரவங்க இருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் பார்க்குறோம். இப்போ பெரியார் வட்டத்தில் இருக்கும்போது ஒரு வருடம் வந்து ஒரு குரூப் எங்கிட்ட கேட்டாங்க, 25 வருஷம் மலைக்கு வரோம், அதனால் 25 வருஷம் மலைக்கு வந்திருக்கக்கூடிய குருசாமிகளுக்கெல்லாம் பாத பூஜை பண்ணணும்னு சொல்லி. நான் கொஞ்சம் இருக்கிற கொஞ்சம் பேர்லாம் காட்டினேன், அவங்களெல்லாம் பாருங்க அப்படின்னு. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள்லாம் 40 வருஷம் 50 வருஷம் ஆனவங்க எல்லாரும், எங்கள் குருசாமி இருக்கார் அவங்களுக்கு முன்னாடி எங்களுக்கு பாத பூஜையெல்லாம் வேண்டாம், அவருக்கு பண்ணுங்க போதுங்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களும் இருக்க தான் இருக்காங்க. அதனால் வருஷங்கள் அப்படிங்கிறது கணக்கு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து அந்த தத்துவத்தை உணர்ந்து ஒரு குருவினிடத்துல சிஷ்யராக இருக்கணும். குரு, அவருடைய குரு, அவருடைய குரு, இப்படி ஒரு பாரம்பரியத்தில் வரும்போது தான் தத்துவங்களை உணர முடியும். குருசாமியிடந்து படிக்க முடியும், நம்ம படித்ததை அடுத்தவங்களுக்கு சொல்லித்தர முடியும். வாழடி வாழைன்னு வந்த திருக்கூட்டத்தில் யானும் ஒருவன் நாரே வள்ளலார், அது போல் அது அப்படி தான் வரமே ஒழிஞ்சு அந்த தெளிவு இல்லாத காரணத்தினால தான் குருசாமி யார் அப்படிங்கிற கேள்வியே இன்றைக்கி வருது. நான் சொன்ன பேசிக்கான குவாலிஃபிகேஷன், இவர் ஒருத்தர் குருசாமியாக இருந்தாருன்னா அவர் யார்கிட்ட சிஷ்யசாமியாக இருந்தாருன்னு கேட்கணும். அந்த பரம்பரை தான் அதோடைய குணத்தை நிர்ணயிக்கும். அது சரியாக இருந்ததுன்னா எல்லாமே சரியாயிடும். ஏன்னா ஒரு குரு அப்படிங்கிறவர் நான் சொன்ன இந்த பாரம்பரியத்தில் வரக்கூடியவராக இருந்தார் அப்படின்னா நீங்கள் அவரை விழுந்து வணங்குறீங்க, அவர் சொல்லக்கூடிய தத்துவங்கிறது அவர் வாயிலிருந்து மட்டும் வர்றதில்லை, இந்த என்டையர் பரம்பரையுடைய ஆசீர்வாதமும் அதில் வருது. நான் செல்ஃப் மேடாக இருக்கேன் அப்படின்னா அது சரிப்படாது இந்த விஷயத்தில். ஏன்னா இறைவனை அடைவதற்கு குரு அவசியங்கிறது எல்லா சாஸ்திரங்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. குரு இல்லா வித்தை பாழுங்கிறான். அதனால் பகவான் அங்கே குருசாமிக்கு குருசாமியாக இருக்கார். இந்த குருசாமி அந்த குருசாமியை காட்டுவதற்கு உண்டான வழிகாட்டியாக இருக்கார்.